அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் ஆரம்பிச்சாச்சு, தனுர் மாதம் என்பார்கள். இந்த மாதத்திலே உங்களுடைய இல்லத்தில், உங்களுடைய வீட்டில் வாசல்ல மாலை ஆறு மணிக்கு ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இந்த அகல் விளக்கு ஏற்றுவதால் மார்கழி மாதத்தில் சொல்லுவாங்க கழிவு மாதம். உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு தை மாதத்திலே பலன் தரும். என்ன நினச்சி நம்ம விளக்கு ஏற்றுறோமோ அது தை மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதனால் அன்பு உறவுகளே, முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. மாலை நேரம் ஆறு மணி ஆறு மணிக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி வைங்க. அந்த விளக்கை நீங்கள் வந்து மலை ஏற்றக்கூடாது, அதுவாக அணைஞ்சு நிற்கட்டும். ஆனால் அகல் மாற்றப்படாது, அதே அகல் தான். அந்த அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிடுங்க, இல்லை கனமான திரி கூட போடுங்க. ஏன்னா வாசலில் இருக்கிறனால காற்று அதிகமாக அடிக்கும், அணையாத அளவுக்கு பார்த்துக்கிறங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விளக்கு எரிஞ்சாலும் கூட போதும். நல்ல விஷயம். கண்டிப்பாக தை மாதம் நீங்கள் என்ன வேண்டி ஏற்றுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நன்றி.